அன்பர்களுக்கு வணக்கம். பிரமிக்க வைக்கும் விதத்தில் செங்கல்பட்டுக்கு அருகே திருவடிசூலத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயத்தோட சிறப்பு அம்சங்கள் என்ன என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வேறு எங்குமே இல்லாத வகையில் புதிய கட்டடக்கலையை நாம் இந்த கோயிலில் பார்க்கலாம். திருவிடை சூரம் என்று அழைக்கப்பட்டு வந்த இடம் மருவி இப்போ திருவடிசூலம்னு அழைக்கிறோம். கோபுரம் மேலிருந்து பார்க்கும்போது ஸ்ரீ சக்கரம் போல தோற்றமளிக்கின்றது. இந்த கோவிலில் ஸ்ரீ மகா பைரவர் மூலவராக அமைந்துள்ளதோடு கோயிலில் ஸ்ரீ கிருஷ்ணர் சந்நிதி, ஹனுமன் சந்நிதி, ஹோம மண்டபம், பௌர்ணமி மண்டபம்னு பல அமைந்துள்ளது. இந்த கோயிலில் சிவனின் 64 திருமேனிகளில் ஒருவர்தான் பைரவர். பிரம்மாவின் தலைகணத்தை போக்க உருவாக்கப்பட்டவர் இந்த பைரவர். பைரவர் காவல் தெய்வமாக பார்க்கப்படுகிறார் என்றாலும் உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் மற்றும் உடைமைகளை காக்கக்கூடியவர் இவர்தான். கோயிலில் அனைத்து பகுதியும் மிக துல்லியமான ஆகம விதியின்படி அமைந்துள்ளது. பூமியின் நிலைப்பாட்டை உணர்த்துகின்ற ஆலய கட்டுமான தரிசனத்தை இங்கு நாம் காணலாம். பைரவரோட பாதம் வச்சிருக்காங்க. இங்கே பைரவரோட பாதத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளரில் ஒரு தண்ணி கொடுக்குறாங்க. அது 10 ரூபா வசூலிக்கிறாங்க. வர பக்தர்கள் அனைவரும் இங்கே 10 ரூபா கொடுத்து பைரவரோட பாதத்தை அபிஷேகம் பண்ணுறாங்க. பிறவியின் பாவ கர்ம தோஷங்களை நீக்குபவர் தான் பைரவர். இயல்பான முறையில் சீர்திருத்தம் கொண்ட தரிசன முறை இந்த கோயிலில் நம்மால் காண முடியும். கடவுளுக்கு கதவு இல்லாத கருவறையுடன் பயம் போக்குகின்ற பைரவராக காட்சி தருகின்றார். வனசரக மூலிகை வனம் ஒட்டி இயற்கையோடு சுவாசம் செய்யும் வகையில் கோயில் அமைந்துள்ளது. சங்கடம் போக்கி சந்தோஷம் தரக்கூடிய தீபார்த்தனை, மனம் குளிர செய்யும் உச்சிக்கால அபிஷேகம். இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஆலயத்தில் பாலகன் தோற்றத்தில் கஷேத்திர பாலக பைரவர் காட்சி தருகின்றார். சமுத்திரம் உள்ளடக்கிய ஆட்சி முறையை உணரும் வகையில் ஆலய பீடம். பிறவியில் அடைந்த ஜனன முறைகளுக்கு விமோச்சன பலன். அரிசி கொண்டு வந்து தராங்க. மரணம் வாழ்வின் முடிவில்லை என்பதை அறிவுபூர்வமாக உணருகின்ற பயமில்லா தரிசனம். எங்கும் காணப்படாத சங்கு வடிவ விமானத்துடன் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஈஸ்வரர் திருமண்டபம். ஸ்ரீ பைரவர் சித்தாந்தம் சுவாமிகள் இந்த கோயிலுக்கு சென்று வணங்கி வர மேற்சொன்ன அனைத்து அருளையும் அள்ளித் தருவார் ஸ்ரீ கஷேத்திர பாலபைரவர். இந்த கோயிலில் உன்மத்த பைரவர், கால பைரவர், சண்டி பைரவர், ருரு பைரவர்னு பல பேரோட சந்நிதிகள் வச்சுருக்காங்க. நமக்கு பல பைரவரோட பேர் கூட தெரியாது. இந்த கோயிலில் நிறைய பைரவர் சிலைகள் வச்சுருக்காங்க. அஷ்டலட்சுமிகளுக்குன்னு ஒரு மண்டபம் வச்சுருக்காங்க. பைரவர் கூட அஷ்டலட்சுமிகளும் இருக்காங்க இந்த மண்டபத்தில். ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தா ஒவ்வொரு இடமும் அதிசயமாக இருக்குது நம்ம பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, வனக்காளி, வனதுர்க்கை, அஷ்டலட்சுமிகளுக்கு சந்நிதி, தியான மண்டபத்தில் தட்சிணாமூர்த்தி இருக்கார். நிறைய காசு கொட்டியிருக்காங்க. அதோ இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. தியான மண்டபத்தில் தட்சிணாமூர்த்தி இருக்கார். அவருக்கு முன்னாடி காசு அவ்வளோ பேர் இறச்சிட்டு போயிருக்காங்க. அவ்வளோ காசோட சில்லற காசு நிறைய போட்டிருக்காங்க. பைரவ காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஸ்வான வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரஜோதயாத். இந்த பைரவர் கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் நீங்கள் இந்த பைரவர் திருக்கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.